ஏங்க அனலாக இருங்க. என்னங்க சொல்கிறீங்க? அதாவது நெருப்பாக இருங்க. பாருங்க, நெருப்பில் எந்த மரத்தை போட்டாலும் எரிச்சிரும். கருவ மரத்தை போட்டாலும் எரிக்கும், தேக்க மரத்தை போட்டாலும் எரிக்கும், வேப்ப மரத்தை போட்டாலும் எரிக்கும். இல்லை இல்லை, வேப்ப மரம் கசக்குது, அதனால் என்னால் எரிக்க மாட்டேன்னு சொல்லாதுங்க. அந்த நெருப்பு எதை கொடுத்தாலும் எரிச்சிரும். ஏன்னா அது நெருப்பு, தன் தன்மையை யாருக்காகவும் மாற்றாது. அதுபோல் நீங்கள் எப்பொழுதும் நெருப்பு மாதிரி, அதாவது அனலாக இருங்க. அனலாக இருக்கிறதுனா எப்படிங்க? அது ரொம்ப ஈஸிங்க. அதாவது வசனத்தினால் நிரப்பப்பட்டவர்களாக இருங்க. உங்களுக்குள்ள வசனம் அப்படியே ஃபில்பில் பண்ணியிருக்கணும், நிரப்பப்பட்டிருக்கணும். ஆமாங்க. அப்போ என்ன பிரச்சனை வந்தாலும் பிரச்சனையை நீங்கள் எரிச்சிடுவீங்க. உங்களால் எரிச்சிட முடியும். ஐயோ இந்த பிரச்சனையை தாங்கவே முடியலன்னு சொல்ல மாட்டீங்க. ஆமாம், நீங்கள் அனலாக இருந்தீங்கன்னா, வசனத்தினால் நிரப்பப்பட்டு இருந்தீங்கன்னா, எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் அதை உங்களால் மேற்கொள்ள முடியும். அதனால தான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, ஆவியிலே அனலாயிருங்கள் என்று. <laughs> God bless you all my dear. God bless you.